நெகேமியா அதிகாரம் பதினொன்று. எருசலேமில் வாழ்ந்தோரின் பட்டியல். மக்கள் தலைவர்கள் எருசலேமில் குடியிருந்தார்கள். ஏனைய மக்களில் பத்தில் ஒருவர் புனித நகரான எருசலேமில் வாழ்வதற்கு கொண்டு வரப்படுவதற்காக அவர்கள் சீட்டு போட்டார்கள். மீதி ஒன்பது பேரும் தங்கள் நகர்களிலேயே வாழ்ந்தார்கள். எருசலேமில் மனமுவந்து வாழ முன்வந்த மனிதர்கள் அனைவரையும் மக்கள் வாழ்த்தினார்கள். இஸ்ராயேல் மக்கள், குருக்கள், லேவியர்கள், கோவில் பணியாளர்கள், சாலமோனுடைய பணியாளர்களின் வழிமரபினர் ஆகியோர் யூதாவின் நகர்களில் ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த மனைகளில் சொந்த நகர்களில் வாழ்ந்து வந்தார்கள். எருசலேமில் வாழ்ந்து வந்த மாநில தலைவர்கள் பின்வருமாறு. இவர்கள் யூதாவின் புதல்வர் சிலரும் பென்யமீனின் புதல்வர் சிலரும் ஆவார்கள். யூதாவின் புதல்வர் பின்வருமாறு: உசியாவின் மகன் அத்தாயா. உசியா செக்கரியாவின் மகன். இவர் அமரியாவின் மகன். இவர் செபத்தியாவின் மகன். இவர் மகலலேலின் மகன். இவர் பெரேசின் வழிமரபினர். அடுத்து மாவேசியா. இவர் பாரூக்கின் மகன். இவர் கொல்கோசியின் மகன். இவர் அசயாவின் மகன். இவர் அதையாவின் மகன். இவர் யோயாரிபின் மகன். இவர் செக்கரியாவின் மகன். இவர் சீலோனியின் வழிமரபினர். எருசலேமில் குடியிருந்த பெரேசின் புதல்வர் நாநூற்று அறுபத்தெட்டு பேர். இவர்கள் அனைவரும் மாபெரும் வீரர்கள். பென்யமீனின் புதல்வர் பின்வருமாறு: மெசுலாமின் மகன் சல்லு. மெசுலாம் யோபேதுவின் மகன். இவர் பெதையாவின் மகன். இவர் கோலாயாவின் மகன். இவர் மாசேயாவின் மகன். இவர் இத்தியேலின் மகன். இவர் ஏசாயாவின் மகன். இவருக்கு பின் காபாயும் சல்லாயும். இவர்கள் மொத்தம் தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு பேர். சிக்கிரியின் மகன் யோவேல் இவர்களுக்கு தலைவராயிருந்தார். அசனுவாவின் மகன் யூதா என்பவர் நகரின் தலைவருக்கு அடுத்த பொறுப்பில் இருந்தார். குருக்கள் பின்வருமாறு: யோயாரிபுவின் மகன் ஏதாயா யாக்கின். இலுக்கியாவின் மகன் செராயா. இலுக்கியா மெசுலாமின் மகன். இவர் சாதோக்கின் மகன். இவர் மெரயோத்தின் மகன். இவர் கடவுளது கோவிலின் மேற்பார்வையாளரான அகிதூபின் மகன்.
கோவிலில் திருப்பணி செய்து வந்த இவர்களுடைய சகோதரர் எண்ணூற்று இருபத்தி இரண்டு பேர். அடுத்து அதாயா. இவர் எரோகாமின் மகன். இவர் பெலலியாவின் மகன். இவர் அம்சியின் மகன். இவர் செக்கரியாவின் மகன். இவர் பஸ்கூரின் மகன். இவர் மல்கியாவின் மகன். குலத்தலைவர்களான இவருடைய சகோதரர் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர். அடுத்து அம்சாசாய். இவர் அசரியேலின் மகன். இவர் அகிசாயின் மகன். இவர் மெசிலமோத்தின் மகன். இவர் இம்மேரின் மகன். படை வீரர்களான இவர்களுடைய சகோதரர் நூற்று இருபத்தெட்டு பேர். அக்கேதோலியின் மகன் சப்தியேல் இவர்களுக்கு தலைவராக இருந்தார். லேவியர் பின்வருமாறு: அசுபின் மகன் செமாயா. அசுபு அஸ்ரிகாமின் மகன். இவர் அசபியாவின் மகன். இவர் பூனியின் மகன். கடவுளது இல்லத்தின் வெளிப்புற வேலைகளுக்கு பொறுப்பானவர்களாகவும் லேவியருக்கு தலைவர்களாகவும் இருந்த சபத்தாய், யோசபாது. மன்றாட்டில் நன்றிப்பண் தொடங்கும் தலைவர் மத்தனியா. இவர் மீகாவின் மகன். இவர் சப்தியின் மகன். இவர் ஆசாபின் மகன். பக்பூக்கியா அவருடைய சகோதரரில் இரண்டாம் இடத்தை வகித்தார். அடுத்து அப்தா. இவர் சம்முவாவின் மகன். இவர் காலாலின் மகன். இவர் எதுத்தூனின் மகன். புனித நகரில் வாழ்ந்த லேவியர் மொத்தம் இருநூற்று எண்பத்து நான்கு பேர். வாயிற்காவலர் பின்வருமாறு: வாயில் காக்கும் அக்கூபு, தல்மோன். இவர்களுடைய சகோதரர் மொத்தம் நூற்று எழுபத்து இரண்டு பேர். ஏனைய இஸ்ரயேல் மக்களும் குருக்களும் லேவியரும் யூதாவின் எல்லா நகர்களிலும் தத்தம் உரிமை சொத்தில் குடியிருந்தார்கள். கோவில் பணியாளர் ஓப்பேலில் குடியிருந்தனர். சிகாவும் கிஸ்பாவும் கோவில் பணியாளருக்கு தலைவர்களாயிருந்தார்கள். எருசலேமில் வாழ்ந்து வந்த லேவியருக்கு தலைவராயிருந்த ஊசி என்பவர் பானியின் மகன். இவர் அசபியாவின் மகன். இவர் மத்தனியாவின் மகன். இவர் மீகாவின் மகன். கடவுளின் கோவிலில் பணி செய்கின்ற பாடகர்களாகிய ஆசாபின் வழிமரபினரில் ஒருவரே ஊசி. பாடகர்களை குறித்து அரச கட்டளை ஒன்று இருந்தது. அதன்படி அவர்களின் அன்றாட படி வரையறுக்கப்பட்டிருந்தது. மேலும் யூதாவின் மகனான செராகின் வழிமரபினராகிய மெசேசபேலின் மகன் பெத்தகியா மக்களைக் குறித்த எல்லா காரியங்களிலும் அரசருக்கு உதவியாக இருந்தார். மற்ற ஊர்களிலும் நகர்களிலும் வாழ்ந்தோரின் பட்டியல். சிற்றூர்கள் மற்றும் அவற்றை சார்ந்த நிலங்களைப் பற்றிய குறிப்பு பின்வருமாறு. யூதா மக்களில் சிலர் கிரியத்து அர்பாவிலும் அதன் குடியிருப்புகளிலும், தீபோனிலும் அதன் குடியிருப்புகளிலும், எக்கபட்சேலிலும் அதன் நிலங்களிலும் குடியிருந்தனர். மேலும் யேசுவாவிலும் மோலதாவிலும் பெத்பலேத்திலும் அட்சர்சூவாவிலும் பெயெர்செபாவிலும் அதன் குடியிருப்புகளிலும், சிக்லாகிலும் மெக்கோனாவிலும் அதன் குடியிருப்புகளிலும், ஏன்ரிம்மோனிலும் சோராவிலும் யார்முத்திலும் சானோவாகிலும் அதுல்லாமிலும் அதன் குடியிருப்புகளிலும், லாகீசிலும் அதன் நிலங்களிலும், அசேகாவிலும் அதன் குடியிருப்புகளிலும் ஆக பெயெர்செபா முதல் இன்னோம் பள்ளத்தாக்கு வரை குடியிருந்தனர். பென்யமீன் மக்கள் கேபா முதல் மிக்மாசிலும் அயாவிலும் பெத்தேலிலும் அதன் குடியிருப்புகளிலும், அனத்தோத்திலும் நோபிலும் அனனியாவிலும் ஆசோரிலும் ராமாவிலும் கித்தயிமிலும் ஆதீது, செபோயிம், நேபலாற்று, லோது, ஓனோ என்ற ஊர்களிலும் கைவினைஞர் பள்ளத்தாக்கிலும் குடியிருந்தனர். யூதாவிலிருந்த லேவியரில் சில பிரிவினர் யூதாவிலும் பென்யமீனிலும் குடியேறினர். நெகேமியா அதிகாரம் பன்னிரண்டு. குருக்கள் மற்றும் லேவியரின் பட்டியல். செயல்தியேலின் மகன் செருபாபேலுடனும் யேசுவாவுடனும் வந்த குருக்களும் லேவியரும் பின்வருமாறு: Seraiah, Jeremiah, Ezra, Amariah, Malluch, Hattush, Shecaniah, Rehum, Meremoth, Iddo, Ginnethoi, Abijah, Miamin, Maadiah, Bilgah, Shemaiah, Joiarib, Jedaiah, Sallu, Amok, Hilkiah, Jedaiah ஆகியோர் ஆவர். இவர்கள் யேசுவாவின் நாள்களில் குருக்களுக்கும் தங்கள் சகோதரர்களுக்கும் தலைவர்களாக விளங்கினார்கள். லேவியர்களில் யேசுவா, பின்னூய், கத்மியேல், செரேபியா, யூதா, மத்தனியா ஆகியோர். மத்தனியாவும் அவருடைய சகோதரர்களும் நன்றிப் பாடல்களுக்கு பொறுப்பாளர்களாக இருந்தார்கள். பக்பூக்கியாவும் உன்னியும் இவர்களின் சகோதரர்களும் அவர்களுக்கு எதிரே நின்று பணி செய்தார்கள்.
தலைமை குரு இயேசுவாவின் வழிவந்தோர். இயேசுவாக்கு யோவாக்கிம் பிறந்தார். யோவாக்கிமுக்கு எலியாசிபு பிறந்தார். எலியாசிபுக்கு யோயாதா பிறந்தார். யோயாதாவுக்கு யோனாத்தான் பிறந்தார். யோனாத்தானுக்கு யாதுவா பிறந்தார். குருகுல தலைவர்கள். யோவாக்கிமின் நாள்களில் குலத் தலைவர்களாக இருந்த குருக்கள் பின்வருமாறு: செராயா வழிவந்த மெராயா, எரேமியா வழிவந்த அனனியா, எஸ்றா வழிவந்த மெசுல்லாம், அமரியா வழிவந்த யோகனான், மல்லூக்கு வழிவந்த யோனாத்தான், செபனியா வழிவந்த யோசேப்பு, ஆரிம் வழிவந்த அத்னா, மெரயோத்து வழிவந்த ஏல்காய், இத்தோ வழிவந்த செக்கரியா, கினத்தோன் வழிவந்த மெசுல்லாம், அபியா வழிவந்த சிக்ரி, மின்யமீன் மோவதியா வழிவந்த பில்தாய், பில்கா வழிவந்த சம்முவா, செமையா வழிவந்த யோனாத்தான், யோயாரிபு வழிவந்த மத்தனாய், யெதையா வழிவந்த ஊசி, சல்லாய் வழிவந்த கல்லாய், ஆமோக்கு வழிவந்த ஏப்பேர், இலுக்கியா வழிவந்த அசபியா, யாதாய் வழிவந்த நத்தனியேல் ஆவர். குருக்கள் மற்றும் லேவியரின் பதிவேடு. எலியாசிபு, யோயாதா, யோகனான், யாதுவா ஆகிய தலைமை குருக்களின் காலத்திலிருந்து பெர்சியரான தாரியுவின் காலம் வரையிலுள்ள லேவியர் குலத் தலைவர்களும் குருக்களும் பதிவு செய்யப்பட்டிருந்தார்கள். லேவியின் மக்களான குலத் தலைவர்கள் எலியாசிபின் மகன் யோகனானின் நாள்கள் வரை குறிப்பேட்டில் பதிவு செய்யப்பட்டிருந்தார்கள். கோவில் பணியின் பிரித்தளிப்பு. லேவியரின் தலைவர்களான அசபியா, செரேபியா, கத்மியேலின் மகன் இயேசுவா ஆகியோரும் அவர்களுக்கு எதிரில் அவர்களின் சகோதரரும் நின்று கொண்டு கடவுளின் மனிதர் தாவீது கொடுத்த கட்டளையின்படி புகழும் நன்றியும் முறைமுறையாக செலுத்தி வந்தார்கள். மத்தனியா, பக்புக்கியா, ஒபதியா, மெசுல்லாம், தல்மோன், அக்கூபு ஆகிய வாயிற்காப்போர் வாயிலருகில் இருந்த கருவூல அறைகளை காத்து வந்தனர். இவர்கள் யோசதாக்கிற்கு பிறந்த இயேசுவாவின் மகன் யோவாக்கிமின் காலத்திலும் ஆளுநர் நெகேமியா, குருவும் திருச்சட்ட வல்லுநருமான எஸ்றா ஆகியோரின் காலத்திலும் வாழ்ந்தார்கள்.
எருசலேம் மதிலின் அர்ப்பணம். எருசலேம் மதிலின் அர்ப்பண நாள் வந்தபோது லேவியர்களை எல்லா இடங்களிலுமிருந்தும் தேடி எருசலேமுக்கு அழைத்து வந்தார்கள். ஏனெனில் மதில் அர்ப்பணத்தை மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் கைத்தாளம், தம்புரு, சுரமண்டலம் ஆகியவை ஒலிக்க பாடல்களுடனும் கொண்டாட வேண்டியிருந்தது. பாடகர்கள் எருசலேமை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்தும் நெற்றோபாத்தியரின் சிற்றூர்களிலிருந்தும் பெத்கில்காலிலிருந்தும் கேபா, அஸ்மவேத்து ஆகிய பகுதிகளிலிருந்தும் ஒன்று சேர்க்கப்பட்டார்கள். ஏனெனில் அவர்கள் எருசலேமை சுற்றி குடியிருப்புகள் அமைத்திருந்தார்கள். குருக்களும் லேவியரும் தங்களை தூய்மை செய்து கொண்டு மக்களையும் வாயில்களையும் மதில்களையும் தூய்மைப்படுத்தினார்கள். அப்பொழுது நான் யூதாவின் தலைவர்களை மதில் மேல் ஏற சொல்லி புகழ் பாட இரண்டு பாடகர் குழுக்களை நிறுத்தினேன். ஒரு குழுவினர் வலப்பக்கம் இருந்த குப்பைமேட்டு வாயிலை நோக்கி மதிலின் மேல் பவனியாக சென்றனர். அவர்களுக்கு பின்னால் ஒசையாவும் யூதாவின் தலைவர்களில் பாதி பேரும் அசரியா, எஸ்ரா, மெசுல்லாம், யூதா, பென்யமீன், செமாயா, எரேமியா ஆகியோரும் சென்றனர். மேலும் எக்காளங்களை ஏந்தியிருந்த குருத்துவ புதல்வர்கள் ஆசாபு வழிவந்த சக்கூருக்கு பிறந்த மீகாயாவின் மைந்தரான மத்தனியாவின் புதல்வர் செமையாவின் மைந்தரான யோனாத்தானின் மகன் செக்கரியாவும் அவர் சகோதரர்களான செமாயா, அசரியேல், மில்லலாய், கிலலாய், மாவாய், நத்தனியேல், யூதா, அனானி என்பவர்களும் கடவுளின் மனிதரான தாவீதின் இசைக்கருவிகளை ஏந்தியிருந்தார்கள். திருச்சட்ட வல்லுநரான எஸ்ரா அவர்களுக்கு முன்பாக சென்றார். அவர்கள் ஊருணி வாயிலை கடந்து தங்களுக்கு எதிரே இருந்த தாவீதின் நகர் படிகளின் வழியாக மேலே சென்று தாவீதின் அரண்மனைக்கு மேலே செல்லும் மதிர் சுவரின் படிகளை கடந்து கிழக்கே இருந்த தண்ணீர் வாயில் வரை சென்றார்கள். இரண்டாம் பாடகர் குழுவினர் இடப்பக்கமாக நடந்து செல்கையில் நானும் மக்களில் பாதி பேரும் மதிலின் மேல் அவர்களை பின்தொடர்ந்து சென்றோம். சூளை காவல் மாடத்தை கடந்து அகன்ற மதில் வரை வந்தோம். எப்ராயிம் வாயில் மேலும் பழைய வாயில் மேலும் மீன் வாயில் மேலும் அனனியேல் காவல் மாடம், மேயா காவல் மாடம் ஆகியவை வழியாகவும் ஆட்டு வாயிலை அடைந்தோம். அவர்களோ காவலர் வாயிலில் நின்று கொண்டார்கள். பின்பு இரண்டு பாடகர் குழுவினரும் கடவுளின் இல்லத்தில் நின்று கொண்டனர். நானும் என்னோடு அலுவலர்களில் பாதி பேரும் அங்கு இருந்தோம். குருக்களில் எலியாக்கிமின், மசேயா, மின்யமீன், மீகாயா, எலியோனாய், செக்கரியா, அனனியா ஆகியோர் எக்காளங்களுடன் நின்று கொண்டார்கள். மசேயா, செமாயா, எலெயாசு, ஊசி, யோகனான், மல்கியா, ஏலாம், ஏசேர் ஆகியோரும் நின்றனர். பாடகர்களும் அவர்களின் தலைவர் இஸ்ரகியாவும் உரக்க பாடினார்கள். அன்று அவர்கள் மிகுதியாக பலிகள் செலுத்தி மகிழ்ந்தார்கள். ஏனெனில் கடவுள் அவர்களை பெருமகிழ்ச்சியால் நிரப்பினார். அவர்களின் மனைவியரும் பிள்ளைகளும் மகிழ்ச்சி கொண்டாடினார்கள். எருசலேமின் மகிழ்ச்சி குரல் மிகு தொலைவு வரை கேட்டது. கோவில் வழிபாட்டிற்கான ஏற்பாடுகள். கருவூலம், படையல்கள், முதற்கனி, பத்தில் ஒரு பகுதி ஆகியவற்றுக்கான அறைகளின் பொறுப்பாளர்களையும் திருச்சட்டத்தின்படி குருக்களுக்கும் லேவியருக்கும் உரிய பகுதிகளை நகர்களின் வயல்களில் தண்டல் செய்யும் ஆள்களையும் அன்று நியமித்தார்கள். ஏனெனில் அங்கே பணிபுரிந்த குருக்களையும் லேவியர்களையும் குறித்து யூதா மகிழ்ச்சி கொண்டது. தாவீது, அவருடைய மகன் சாலமோன் ஆகியோரின் கட்டளைப்படி இவர்கள் தங்கள் கடவுளின் பணியிலும் தூய்மை செய்யும் பணியிலும் ஈடுபட்டிருந்தார்கள். அவ்வாறே பாடகர்களும் வாயிற்காப்போரும் பணி செய்தார்கள். ஏனெனில் பழங்காலத்திலிருந்தே, அதாவது தாவீது, ஆசாபு ஆகியோரின் காலத்திலிருந்தே கடவுளுக்குரிய புகழ் பாடல்களும் நன்றி பாடல்களும் இசைக்க பாடகர் தலைவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். மேலும் செருபாபேலின் நாள்களிலிருந்தும் நெகேமியாவின் நாள்களிலிருந்தும் இஸ்ரேல் மக்கள் யாவரும் பாடகர்களுக்கும் வாயிற்காப்போருக்கும் உரிய பங்குகளை நாள்தோறும் கொடுத்து வந்தனர். அவர்கள் லேவியருக்கு உரியதை பிரித்து வைத்தார்கள். லேவியர் ஆரோனின் மக்களுக்கு உரியதை பிரித்து வைத்தனர். நெகேமியா அதிகாரம் பதிமூன்று. வேற்றினத்தார் அகற்றப்படுதல். அந்நாளில் மோசேயின் நூலை மக்கள் கேட்கும்படி உரக்க படித்தனர். அதில் பின்வருமாறு எழுதப்பட்டிருப்பதைக் கண்டனர். அம்மோனியரும் மோவாபியரும் என்றுமே கடவுளின் சபைக்குள் நுழையக்கூடாது. ஏனெனில் அவர்கள் இஸ்ரேல் மக்களை அப்பத்தோடும் நீரோடும் சந்திக்காது அவர்களை சபிக்குமாறு பிலேயாமுக்கு கையூட்டு கொடுத்தார்கள். ஆயினும் எங்கள் கடவுள் சாபத்தை ஆசியாக மாற்றிவிட்டார். திருச்சட்டத்தை கேட்டவுடன் அவர்கள் எல்லா வேற்றினத்தாரையும் இஸ்ரேல் மக்களிடமிருந்து பிரித்து விட்டார்கள்.
நெகேமியாவின் சீர்திருத்தங்கள். இதற்கு முன் தோபியாவுக்கு உறவினரான குரு எலியாசிபிடம் எங்கள் கடவுளின் இல்ல கருவூல அறைகள் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. இவர் தோபியாவுக்கு பெரிய அறை ஒன்றை கொடுத்திருந்தார். அங்கேதான் முன்பு படையல்களும் சாம்பிராணியும் பாத்திரங்களும் லேவியர், பாடகர், வாயிற்காப்போர் ஆகியோருக்கு கட்டளைப்படி கொடுக்கப்பட்ட பத்தில் ஒரு பகுதியான தானியமும் திராட்சை ரசம், எண்ணெய் முதலியவையும் குருக்களை சேர வேண்டிய காணிக்கைகளும் வைக்கப்பட்டிருந்தன. இவை எல்லாம் நடந்தபோது நான் எருசலேமில் இருக்கவில்லை. ஏனெனில் பாபிலோனிய மன்னர் அர்தசஷ்டாவின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் நான் மன்னரிடம் சென்றிருந்தேன். சில காலத்துக்கு பின் மன்னரிடம் நான் விடை பெற்று எருசலேமுக்கு திரும்பி வந்தேன். தோபியாவுக்கு கடவுளின் இல்ல முற்றத்தில் ஓர் அறை கொடுத்து எலியாசிபு செய்த தீமையை நான் எருசலேமுக்கு வந்தபோது கண்டுபிடித்தேன். நான் மிகவும் சீற்றமுற்று தோபியாவின் வீட்டு பாத்திரங்களை அறைக்கு வெளியே எறிந்தேன். பின்னர் நான் கட்டளையிட்டபடி அவர்கள் அறைகளை துப்புரவு செய்தார்கள். பிறகு நான் கடவுளின் இல்லத்து பாத்திரங்களையும் காணிக்கையையும் சாம்பிராணியையும் அங்கு திரும்ப கொண்டு வர செய்தேன். மேலும் லேவியருக்கு சேர வேண்டிய காணிக்கைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்றும், இதனால் அங்கு பணிபுரிந்து வந்த லேவியரும் பாடகரும் தத்தம் நிலங்களுக்கு ஓடிப்போய்விட்டனர் என்றும் அறிந்தேன். அப்பொழுது அலுவலர்களை கடிந்து கொண்டு அவர்களிடம், கடவுளின் கோவில் கைவிடப்பட்டு கிடப்பதேன் என்று கேட்டேன். பின்பு அவர்களை ஒன்று கூட்டி ஒவ்வொருவரும் தத்தம் கடமையை செய்யுமாறு பணித்தேன். அதன்பின் யூதாவின் மக்கள் அனைவரும் தானியத்தையும் திராட்சை ரசம், எண்ணெய் ஆகியவற்றில் பத்தில் ஒரு பங்கையும் கருவூல அறைக்கு கொண்டு வந்தனர். குரு செலேமியாவையும் திருச்சட்ட வல்லுநர் சாதோக்கையும் லேவியர் பெதாயாவையும் கருவூலங்களுக்கு பொறுப்பாளர்களாக நியமித்தேன். மத்தனியாவுக்கு பிறந்த சக்கூரின் மகனான ஆனானை அவர்களுக்கு உதவியாளராகவும் நியமித்தேன். ஏனெனில் அவர்கள் நேர்மையானவர்கள் என்று கருதப்பட்டார்கள். தங்கள் சகோதரர்களுக்கு பங்கீட்டு அளிப்பதே அவர்களது கடமையாகும். என் கடவுளே, இதன் பொருட்டு என்னை கண்ணோக்கும். என் கடவுளின் கோவிலுக்கும் அதன் திருப்பணிக்கும் அடியேன் உண்மையாய் செய்துள்ள நற்செயல்களை மறவாதேயும். அக்காலத்தில் யூதா மக்கள் ஓய்வு நாளில் திராட்சை ஆலைகளில் வேலை செய்வதையும் தானிய பொதிகள் கொண்டு வந்து கழுதைகள் மீது சுமத்துவதையும் கண்டேன். திராட்சை ரசம், திராட்சை பழங்கள், அத்தி பழங்கள் முதலியவற்றின் சுமைகளை ஓய்வு நாளில் அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். ஓய்வு நாளில் உணவுப் பொருள் விற்பதை நான் கண்டித்தேன். மேலும் அங்கு வாழ்ந்து வந்த தீர் நகர மக்கள் மீன் மற்றும் வணிகப் பொருள்களை யூதா மக்களுக்கும் எருசலேமில் வாழ்வோருக்கும் ஓய்வு நாளில் விற்று வந்தார்கள். எனவே யூதாவின் தலைவர்களை கடிந்து கொண்டு நான் அவர்களிடம் கூறியது, எத்துணை தீமையான செயலை நீங்கள் செய்கின்றீர்கள். ஓய்வு நாளை நீங்கள் தீட்டுப்படுத்தலாமா? உங்கள் மூதாதையர் இவ்வாறு செய்ததால் அன்றோ நம் கடவுள் நம்மீதும் இந்நகர் மீதும் இத்தீமையை எல்லாம் வர செய்தார். இருப்பினும் ஓய்வு நாளை நீங்கள் தீட்டுப்படுத்துகிறீர்கள். இஸ்ரேல் மீது கடவுளின் கடும் கோபத்தை வரவழைக்கிறீர்கள். ஓய்வு நாளுக்கு முன் எருசலேம் வாயில்களில் இருள் படரும்போது கதவுகள் மூடப்பட வேண்டும் என்றும் ஓய்வு நாள் முடியும் வரை அவற்றை திறக்கக்கூடாது என்றும் நான் கட்டளையிட்டேன். எச்சுமையும் உள்ளே வராதபடி செய்ய என்னுடைய வேலையாள்களை வாயிலருகில் நிறுத்தி வைத்தேன். வணிகர்களும் பல சரக்குகளை விற்பவர்களும் ஓரிரு முறை எருசலேமுக்கு வெளியே தங்க வேண்டியிருந்தது. நான் அவர்களை எச்சரித்து, ஏன் மதிலுக்கு எதிரில் நீங்கள் காத்திருக்கின்றீர்கள்? மறுபடியும் இப்படி செய்வீர்களாகில் உங்களை நான் ஒரு கை பார்ப்பேன் என்று கூறினேன். அப்பொழுதிலிருந்து அவர்கள் ஓய்வு நாளில் வராமல் இருந்தார்கள். ஓய்வு நாளை கடைபிடிக்கும்படி உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள், வாயிலை காக்க வாருங்கள் என்று லேவியரிடம் கூறினேன். இதன் பொருட்டும் என் கடவுளே, என்னை கண்ணோக்கும், உமது பேரிரக்கத்தினால் என்னை மீட்டருளும். மேலும் அக்காலத்தில் அஸ்தோது, அம்மோன், மோவாபு ஆகிய நாடுகளின் பெண்களை மணந்திருந்த யூதர்களை கண்டேன். அவர்களுடைய பிள்ளைகளில் பாதி பேர் அஸ்தோதிய மொழி பேசினார்கள் அல்லது வேறு ஏதோ ஒரு மொழியை பேசினார்கள். யூத மொழியை அவர்களால் பேச இயலவில்லை. நான் அவர்களை கண்டித்து சபித்தேன். சில ஆள்களை அடித்து முடியை பிடித்து இழுத்தேன். இனி நாங்கள் அவர்களின் புதல்வருக்கு பெண் கொடுக்கவோ அவர்களிடமிருந்து நாங்களும் எங்கள் புதல்வரும் பெண் கொள்ளவோ மாட்டோம் என கடவுள் மேல் அவர்களை ஆணையிட்டு கூற செய்தேன். நான் சொன்னது, இஸ்ரேலின் அரசர் சாலமோனின் பாவம் இதுதான் அன்றோ? அவரை போன்ற மன்னர் பல நாடுகளிலும் இருந்ததில்லையே. அவருடைய கடவுள் அவருக்கு அன்பு காட்டினார்.
கடவுள் அவரை இஸ்ரயேலர் அனைவருக்கும் அரசராக ஏற்படுத்தியிருந்தார். இருப்பினும் வேற்றின பெண்கள் அவரையும் பாவம் செய்திட தூண்டினார்கள். வேற்றின பெண்களை மணந்து கடவுளுக்கு எதிராக இப்பெரும் தீமை அனைத்தையும் நீங்கள் செய்து வருவதைப் போல் நாங்களும் செய்ய வேண்டுமா? தலைமை குரு எலியாசிபின் மகனாகிய யோயாதாவின் மக்களில் ஒருவன் ஓரேனியனான சல்பனாற்றுக்கு மருமகனாய் இருந்தான். அவனை என்னிடமிருந்து துரத்திவிட்டேன். என் கடவுளே, குருத்துவத்தையும் குருத்துவ உடன்படிக்கையையும் லேவியரையும் மாசுபடுத்தியவர்களாகிய அவர்களை தண்டிக்க மறந்துவிடாதேயும். வேற்றினத்தார் அனைவரிடமிருந்தும் அவர்களை தூய்மைப்படுத்தினேன். குருக்களுக்கும் லேவியருக்கும் அவரவர்க்குரிய வேலையை கொடுத்து பணிமுறையை அமைத்தேன். விறகு காணிக்கைகளையும் முதற்கனிகளையும் குறிப்பிட்ட காலங்களில் கொடுக்க ஆவன செய்தேன். என் கடவுளே, என்னை நினைவுகூர்ந்து எனக்கு நன்மை செய்தருளும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.